தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் எழுபத்தி ஒன்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருத்துறையூர். இறைவன் துறையூர் நாதர் இறைவி பூங்கோதை நாயகி பந்தக்கராகம். மலையார் அருவித்தரில் அருவித்திரள் மாமணி உந்தி குழை ஆற கொணர்ந்து ஏற்றி ஒரு பெண்ணை வடவாள் களையார் அல்குல் கன்னியர் ஆடும் துறையூர் தலைவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே மத்தம் மதயானையின் வெண்மருப்பு உந்தி மொத்தம் கொணர்ந்து ஏ ஏற்றி ஓர் பெண்ணை வடவாள் புத் பத்தர் பயின்று ஏத்தி பரவும் துறையூர் அத்தா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. கந்தம் கமழ் காரையில் சந்தனம் முந்தி சந்தன் புனல் வந்து இளை பெண்ணை வடவாள் மந்தி வள மானடம் ஆடும் துறையூர் எந்தாய் உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. அரும்பு ஆர்த்தன மல்லிகை சண்பகம் சாடி கரும் சுரும்பு ஆற கொணர்ந்து ஏ எற்றி ஓர் பெண்ணை வடவாள் கரும்பார் மொழி கன்னியர் ஆடும் துறையூர் விரும்பா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. பாடு ஆர் ஆர்ந்தன மாவும் பலாக்களும் காசாடி நாடு ஆற வந்து ஏற்றி ஓர் பெண்ணை விடவால் மாடு ஆர்ந்தன மாளிகை சூழும் துறையூர் மேடா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மட்டார் மலர் கொன்றையும் மன்னியும் சாடி முட்டு ஆற கொணர்ந்து ஏற்றி ஓர் பெண்ணை வடவாள் கொட்டு ஆட்டொடு பாட்டு ஒளி ஓவா துறையூர் செட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மாதார் மயில் பீலியும் வெண்ணுரை உந்தி தாது ஆற கொணர்ந்து எற்றி ஓர் பெண்ணை வடவாள் போது ஆர்ந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் நாதா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. கொய்யா மலர் கோங்கோ கோங்கொடு வெங்கையும் சாடி செய்யார கொணர்ந்து எற்றி ஓர் பெண்ணை வடவாள் மையா தரங்கன்னியர் ஆடும் துறையூர் ஐயா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. விண்ணார்ந்தன மேகங்கள் நின்று பொழிய வண்ணார கொணர்ந்து எற்றி ஓர் பெண்ணை வடவாள் மன்னார் மொழி பாவையர் ஆடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மாவாயர் விளந்தானும் வளர் மிசையானும் மாவா அவர் தேடு திருந்து அளமந்தார் பூவார்ந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் துறையூர் தேவாவுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. செய்யார் கமலம் வளர் நாவலூர் மன்னர் கையால் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தனவல்லார் மெய்யே பெறுவார்கள் தவ நெறிதானே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.